Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம நண்பர் வேலுசாமி அவர்களின் மகன் டேவிட் அவர்களுக்கும் ரூபி என்ற பெண்மணிக்கும் திருமணம். டவுன் ஹால் பக்கத்தில் இருக்க டிஇஎல்சி சர்ச்சில் இப்போ நம்ம இருக்கோம். அதான் என்னுடைய தோற்றம் பாருங்கள், கேட்டில் இருந்து எடுத்தது. அந்த சர்ச்சுக்குள்ளே தான் இந்த திருமணம் நடந்துகிட்ருக்கு. இங்கே வராங்க பாருங்கள் ஜோடியாக. இப்போ தான் திருமணம் அந்த பாதிரியார் முன்னாடி எல்லாம் முடிஞ்சு உள்ளே போய் அவங்க அந்த லெஜரில் எல்லாம் கையெழுத்து போட்டு இப்போ வராங்க. வந்து சபையோருக்கு ஒரு காட்சி கொடுத்து வணக்கம் சொல்கிறாங்க. அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த மக்களின் ஒரு பகுதி அதெல்லாம் ஃபோட்டோவாக நாங்கள் இதில் இணைச்சிருக்கோம் பாருங்கள். எல்லார் முகத்திலும் ஒரு புன் சிரிப்பு, மகிழ்ச்சி மற்றும் ஒரு குதூகலம். நமக்கு தான் நல்லது நடக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லது நடக்கிற விஷயங்களை நம்ம பார்த்தாலே நம்ம துள்ளலாயிடுவோம், ஜாலியாகிடுவோம், குஷியாகிடுவோம். அதுதான் அந்த மகிழ்ச்சியினுடைய ஒரு தன்மை. என்னென்னா டக்குன்னு எல்லாரையும் பற்றிக்கும். பார்த்தீங்களா, எல்லோரும் அங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அந்த பாதிரியாருடைய ஆசீர்வாதம் எல்லாம் பெற்று அந்த குடும்பம் குடும்பமாக நின்று ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இது இரண்டு மனங்களின் இணைப்பு மட்டுமல்ல, இரண்டு குடும்பங்களின் இணைப்பு. இரண்டு குடும்பங்கள் என்றால் இரண்டு கலாச்சாரங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு மாதிரி இருக்கலாம், அவை மாறி வரலாம், சேர்ந்தும் வரலாம், ஒரே மாதிரியும் இருக்கலாம். ஆகவே இரண்டு மனங்கள், இரண்டு குடும்பங்கள், இரண்டு கலாச்சாரங்கள் இணையும் விழா. தோழிகளின் நெருக்கம் பாருங்கள். அப்புறம் இவர்கள் அனைவரும் இந்த விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நண்பர் வேலுசாமி காலம் செல்வதற்கு முன்பே இந்த திருமணத்தை நிச்சயம் செய்து உறுதி செய்துள்ளார். எனவே அவர் அதை நிம்மதியாக வானுலகிலிருந்து கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் நம்புவோம். அனைவரும் பாருங்கள், ஒரே உற்சாகம், ஒரே உற்சாகம். மகிழ்ச்சியினுடைய தன்மை சொன்னேன் அல்லவா, ஒருவரிடம் இருந்தால் மற்றவரிடம் தொத்திக்கொள்ளும் தன்மை உடையது. சிறு குழந்தை போல பாய்ந்து வந்து நம் மீது தொத்திக்கொள்ளும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால் அந்த மகிழ்ச்சியான இடத்திற்கு சென்று நாமும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதுதான், அது ஒன்றுதான், அது ஒன்று மட்டும்தான். நிச்சயமாக அந்த திருமண விழாவை அமோகமாக, அற்புதமாக, சிறப்பாக நடத்திவிட்டார்கள். பாருங்கள், வீடியோகிராஃபர்கள் அனைவரும் விழுந்து விழுந்து படம் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களது கடமை. அவர்களையும் நாம் படம் எடுப்பது நம்முடைய பழக்கம். ஒரேயெல்லாம் படம் எடுக்கும் அவர்களுக்கும் ஒரு ஆள் வேண்டாமா படம் எடுக்க? அதனால் தான் இந்த ஏற்பாடு. பாருங்கள், ஆங்காங்கே மக்கள் நின்ற வண்ணம், நடந்த வண்ணம், பேசிய வண்ணம் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சிகரமாக காணப்படுகிறார்கள், உற்சாகமாக காணப்படுகிறார்கள். இதோ வக்கீல் மகராஜன் கூட வந்துள்ளார்கள். அனைவரும் பாருங்கள், மிக நேர்த்தியாக உடை அலங்காரம் அனைத்தையும் செய்து அருமையாக வந்திருக்கிறார்கள். இந்த காலை பொழுது, இன்று காலை பொழுது இவ்வளவு இனிமையாக கழிந்தது. தேவாலயம், அமைதியான தேவாலயம். இதோ என்னுடைய தம்பி என்னுடன் சேர்ந்து ஒரு காட்சி கொடுக்கிறார். ஆங்காங்கே ஆங்காங்கே குரூப் ஃபோட்டோக்கள். இதெல்லாம் பெண் வீட்டுக்காரர்களாக இருக்க வேண்டும். அநேகம் பேரை எனக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை அல்லவா? அதனால் பாருங்கள், அந்த வளாகம் முழுவதுமே மக்களால் நிரம்பி வழிகிறது. இதோ மூவரும் ஏதோ உரையாடி கொண்டிருக்கிறார்கள். உற்சாகமான உரையாடல். சின்னாஞ்சிட்டு எவ்வளோ அழகாக இருக்கிறார், கோட்டு சூட்டெல்லாம் போட்டு. இதோ அவரது குடும்பம் மற்றும் உறவினர்கள், தேவனாம்பாளையத்து மக்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். மீண்டும் அந்த குரூப் ஃபோட்டோ பாருங்கள். பார்க்க பார்க்க பரவசம். இதுவும் அவர்களது சம்மந்தி, வேலுசாமியுடைய சம்மந்தி, மூன்றாவது பெண்ணினுடைய மாமனார், கணவர் மற்றும் அவர்கள் மச்சாண்டார், மாமியார், வக்கீல் அனைவரும் இங்கே இருக்கிறார்கள். மிகவும் ஒரு ரம்மியமான காட்சி. இதோ காருக்குள்ளே வந்திருக்கிறார்கள். இனி அவருக்கு நம்ம கண் தெரியுமோ என்னமோ. இங்க பாருங்கள், சின்னாஞ்செட்டி எவ்வளவு மகிழ்ச்சியாக வண்டியிலிருந்து இறங்கி கொண்டிருக்கிறார். டேவிட் அவர்கள், அவர்கள்தான் இந்த கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடும் செய்துள்ளார்கள். பேண்டு முதற்கொண்டு அங்கே டெக்கரேஷன் அது இது என்று எல்லா ஏற்பாடுகளும் அவருடைய பொறுப்பிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. கூடுதல் தகவல், அவர் மாப்பிள்ளையின் தாய் மாமன் ஆவார். இதோ மூத்த மருமகன், மூத்த மகள். அந்த கார் அந்த சர்ச் வளாகத்திலிருந்து மெல்ல மெல்ல நகரத் தொடங்குகிறது.
அது மாப்பிள்ளையும் பெண்ணையும் ஏற்றிக்கொண்டு இப்பொழுது குறிச்சி பிரிவில் உள்ள வெட்டிங் பேலஸ் என்ற அந்த திருமண மண்டபத்தை நோக்கி செல்கிறது. இனி நாம் அனைவரும் அங்கு செல்வோம் வாருங்கள். இதோ wedding palace, the wedding palace. அந்த குறிச்சி பிரிவிலிருந்து போத்தனூர் வரும் வழியிலே சுமார் பன்னெண்டு பதிமூணு பதினைந்து மண்டபங்கள் வரை உள்ளன. அதில் இது ஒன்று. அங்கும் இந்த பேண்டு வாத்தியக்காரர்கள் முன்பே சென்று பேண்டு வாசிக்க தொடங்கிவிட்டார்கள். மாப்பிள்ளையின் கார் வந்துவிட்டது. இப்பொழுது அவர் இறங்க போகிறார். அவருக்கு ஆரத்தி எடுக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள் பெண் வீட்டார்கள். ஆரத்தியை கரைத்து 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 குடித்து பாருங்கள், எவ்வளவு தயார் நிலைமையில் இருக்கிறார்கள். எல்லாம் தயாரான உடன் தானே விஐபி எல்லாம் வருவார்கள். இதோ வருகிறார்கள் பாருங்கள். விஐபி என்றாலே கடைசி நிமிஷத்தில் வருவர்கள் தானே விஐபி. இதோ வருகிறார், மாப்பிள்ளையும் பெண்ணுமாக வருகிறார்கள். அவர்களுக்கு அங்கே ஆரத்தி எடுக்கப்படுகிறது. நல்ல முறையிலே ஆரத்தி எடுத்து அந்த திலகம் இடுகிறார்கள். அதற்கு மாப்பிள்ளை அவர்கள் பணம் போட வேண்டும் அந்த தட்டிலே. அது ஒரு முறை. ஆரத்தி எடுப்பவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும். கொடுக்காதவர்களை வேகமாக மோசமாக பேசுவார்கள். ஐநூறுரூவாய் என்னமோ போட்டு விட்டார் மாப்பிள்ளை, தப்பித்து விட்டார். அந்த முறையிலே அவர்கள் உள்ளே செல்ல எத்தனைக்கிறார்கள் பாருங்கள். மாப்பிள்ளையும் பெண்ணும் இப்பொழுது மண்டபத்துக்குள்ளே நுழைகிறார்கள். காலை நேரம், மாலைதான் வரவேற்பு. இருந்தாலும் மண்டபத்திற்கு வந்து உள்ளே வந்து அவர்களை பின்தொடர்ந்து அந்த உறவு நட்பு அனைவரும் அனைவரும் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். பொறுப்பாக வந்து கொண்டிருக்கிறார்கள், பொறுமையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள் எத்தனை பேர் ஆயிற்று. கொஞ்சம் பேர் முதலே வந்து விட்டார்கள். ஆரத்தி எடுக்கும் குரூப்பில் உள்ளவர்கள் முதல்லே வந்திருப்பார்கள். இவர்கள் அனைவரும் இப்பொழுது வருகிறார்கள். உடன் அவர்கள் இருவரும் அந்த மேடைக்கு செல்கிறார்கள். அந்த மேடை மிக நேர்த்தியாக அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு சந்தன கலரிலே வண்ண வண்ண பூக்களை செருகி வைத்து அங்கே மிக அருமையாக அருமையாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். மைக்கேல், மிக அற்புதமாக செய்துள்ளீர்கள், நன்றி. இதோ இருவரும் மேடையில் நிற்கிறார்கள். இத்துடன் இந்த இடம் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டது. இதுகாரும் கண்டு களித்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி வணக்கம் சொல்லி விடைபெறுவது உங்கள் அன்பன் இ சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.